ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பக்கம் வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இரும்பு சத்து நிறைந்த முருங்கைக்கீரை சாம்பார் தான் செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, ச சுட சுட சாதம், இது வந்து குழந்தைங்கள லஞ்ச் பாக்ஸாகவும் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். அந்த சாப்பாடு வந்து போட்டு அதில் குழம்பு நல்லா தாராளமாக ஊற்றி ஒரு அப்பளம் பொரித்து வச்சு கொடுத்தா ரொம்பவுமே லஞ்ச் பாக்ஸு காலியாக தான் வரும். இதுக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு, இது வந்து ஐம்பது கிராம் இருக்கும். இதை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு வெங்காயம், நல்லா காரத்துக்கு ஏற்றாப்புல அஞ்சு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகாய், ஏழு பல் பூண்டு, ஒரு ரெண்டு பெரிய பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. இதை சேர்த்து இது கூட நம்ம முருங்கைக்கீரை இலையுமே இது கூட இப்போவே நம்ம சேர்த்துறப்போ, ஒரு சிலர் பருப்பு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கீரை போட்டு கலந்து விடுவாங்க. நம்ம இதை போட்டு, இது ரேஷனில் கொடுக்குற துவரம் பருப்புன்றதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். தண்ணி ஊற்றி, தண்ணி கொஞ்சம் மீடியமாகவே ஊற்றிங்க, அதிகமாக ஊற்றிடாதீங்க. இப்போது சட்டியில் நல்லா ரெண்டு விசில் விட்டு இறக்கின்னு வந்தாச்சு. சட்டியில் உப்பு புளி வச்சுருக்கேன். அது கூட நம்ம இந்த பருப்பும் கீரையும் சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல் முருங்கைக்கீரைன்றதுனால மசியாது. நம்ம ஃபஸ்ட்டே விசில் போட்டு ரெண்டு விசில் விட்டதுனால நல்லா மசிஞ்சு வந்துடும், கசப்பு தன்மையும் வராது. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டுக்குங்க. எப்போவுமே சாம்பார் தாளிக்கிறப்போ ஜீரகமும் பெருங்காயத்தூளும் கண்டிப்பாக சேருங்க. பெருங்காயத்தூள் வாசனையாக இருக்கும், ஜீரகம் சேர்த்தா அதுவும் ஒரு மாதிரி நல்லா சும்மா சூப்பராக இருக்கும். சேர்த்து நான் ஒரு வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு டார்க் ப்ரௌன் கலரில் வருதோ அந்த அளவுக்கு சாம்பார் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாக கெடாமலேயும் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்துட்டு உங்களுக்கு வேணும்னா மஞ்சத்தூள் சேர்த்துங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருந்த கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா ரொம்ப சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.